கீழே வந்து எந்த செடியும் வளரக்கூடாதான். இரவில் புளி மரத்தின் கீழே படுத்து உறங்குவது கூடாது. ஆடு மாடுகள் குதிரை இவற்றை இம்மரத்தின் கீழ் கட்டக்கூடாது. புளி அதிகமாக காய்த்தால் மாங்காய் உற்பத்தி குறையுமா. புளிய மரம் அதன் சுற்றுப்புறத்தை சூடாகுமா. புளிய இலையின் பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வயிற்றை சுத்தப்படுத்தி கிருமிகளை அழிக்கிறது. புளி இலை ஒரு ஆயுர்வேத மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தலாம். புளி இலை இரைப்பை பிரச்சனை, செரிமான பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து இதய துடிப்பை பாதுகாக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளுங்களாம். புளி இலைகளை மூலிகை தேநீர் செய்து குடித்தால் மலேரியா காய்ச்சலை குணப்படுத்தலாம். புளி இலைகள் காப்பி தண்ணீரில் பயன்படுத்தினால் மஞ்சள் காமாலை மற்றும் புண்களை குணப்படுத்த பயனுள்ளதாக இருக்குமா. புளி இலை சேர்த்த காப்பி குழந்தைகளின் வயிற்றில் உள்ள புழுக்களை அழிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. புளியோட பயன் புளியோட பயன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கே தெரியும். உணவில் மனம் ஊட்டவும் சுவையூட்டவும் புளி பயன்படுகிறது. புளிய மரத்தின் மருத்துவ குணங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இந்த இலையை வந்து டீயாக தயாரிக்கப்பட்டு ஜுரம் தனியாக பயன்படுகிறது. புளி நீரை கரைத்து உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து இளம் சூட்டில் பற்று போட்டால் ரத்த கட்டுகள் கரையுமா. புளியுடன் சுண்ணாம்பு கலந்து குழப்பி சூட்டோடு தேள் கொட்டிய இடத்தில்